எல்லா தொலைக்காட்சியும் சொல்லிக்கிட்டே இருக்க காவலாளி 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 அதான் எங்க அண்ணன் சொன்னாரு அவரு பா சொன்ன மாதிரி அவருக்கு காவலாளி எல்லாம் கிடையாது எங்களுக்கு பாதுகாவலர் இன்னும் சொல்லப்பட எங்க அண்ணன் சீமான் மீது அக்கறை கொண்டு அவரு கூட ரெண்டு ஆண்டு காலமா எங்க அண்ணனோட இருக்காரு ஒரு கட்சி தலைவர் வீட்டுலயே இப்படி நடந்தா ஒருவேளை அமுல்ராஜன் வீடா இருந்தோம் அந்த வீடு அமுல்ராஜனோட வீடாவ இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க இதை இன்னும் சொல்லப்பட தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் நேரலை ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கான் நேரலையில கேமரா இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த ஆய்வாளர் பிரவின் ராஜன் இப்படி இருக்கிறான்னா அவருக்கு பின்பலத்துல இருக்குது யாரு ஒரு சாதாரண சம்மன்

உச்சபட்ச அதிகாரம் காவல்துறைக்கு கலெக்டர் வந்தா கூட நம்ம வீட்டு வாசல இருந்து கதவை தட்டுவாங்க இவன் கால வச்சுதான் இதே ரெண்டு மணி ராத்திரி மூணு மணி நாலு மணி எதுவும் கிடையாது அரசு அதிகாரியில எந்த அரசு அதிகாரியும் அப்படி பண்ண முடியாது காவல்துறைக்கு மட்டும் உச்சபட்ச அதிகாரம் அதனாலதான் காவல்துறைக்கு சங்கன் ஒண்ணு ஒண்ணு வைக்காம இருக்காங்க நல்லா நினைச்சுக்கீங்க பிரவீன் ராஜா இருக்கட்டும் அவங்க காவல்துறையாருங்க இந்த பாதுகாப்படைக்கு பிரச்சனை சரியா தப்ப முன்னாள் பாதுகாப்படை ஒண்ணு சேர்ந்துருச்சு நாளைக்கு உனக்கு இதே மாதிரி நிலம வந்து நிச்சுக்கோ போராட கூட ஆள் இருக்காது அன்னாரமோ இந்த நாம் தமிழர் கட்சி நாங்க தான் வந்து நிப்போம் இல்ல இதே முன்னால் பாதுகாப்படை வீரர்களா வந்து நிப்பாங்க ஏன்னா சங்கமே இல்லாத ஒரு அநாதனா இங்க காவல்துறை மட்டும்தான் அவங்க இந்த காவல் அரசாங்கத்துக்கு அக்கறையா இருக்கும் அக்கறையா இருக்கணும் உழைச்சுக்கிட்டே இருக்காங்க நாளைக்கு உங்களுக்கு ஒரு சிக்கல் வந்து நினைச்சுங்க அரசாங்கம் உங்களை காவு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும் இங்க இருக்க காவல்துறைக்கும் இங்க இருக்க முன்னாள் பாதுகாப்புக்கும் இருக்க ஒரு வித்தியாசம் இருக்குது நீங்க பாருங்க

நாட்டுக்கு உண்மையா போராரணும் அவனுக்கு என்ன கிடைக்கணும் அவங்களுக்கு என்ன கொடுக்கணும் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் அந்த சிந்தனையை நமக்கு இல்ல பாருங்க நாம நம்மள மறுசோர்சி பண்ணிக்கணும் மறுசுயே பரிசோதனை பண்ணிக்கணும் நாடு எப்படி இருக்கு எங்க போய் நிக்குது இதெல்லாம் சட்டம் இங்க சட்டத்தின் சட்டத்தின்படியே ஆட்சி நினைக்கிறோம் ஆனா அப்படி எல்லாம் இல்ல நானே நிறைய தடவ மக்களுக்காக சட்டமா சட்டத்துக்காக மக்களானா மக்களுக்காக சட்டம் انا இப்ப அப்படி கிடையாது சட்டத்துக்காக நான் இல்லாதங்கற நீங்க நடந்து பாருங்க ஒரு காவல் பணியில இருந்த எங்க அண்ணா அமுல்ராஜ அப்படி ஒருவேளை ஆய்வாளர் அங்க தவறு நடந்திருக்கும் பட்சத்துல வழக்கு பதிவு செய்யற சொல்லி வழக்கு கீழ அவர் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு தானே போயிருக்கணும் அதுதான் முறையா நடந்திருக்கணும் அந்த காவல் நிலைய ஆய்வாளர் மீது எனக்கு கொஞ்சம் விமர்சனம் இருக்குது ஏன்னா அவர் அவர் மேல போட்டுக்காரு பாருங்க அமல்ராஜ் மேல துப்பாக்கி பயன்படுத்துற அந்த துப்பாக்கி வந்து சுட வந்தாருன்னு நான் கேக்குறேன் உண்மையிலேயே அமல்ராஜ படிச்சு இந்த வேலைக்காக பயிற்சி எடுத்து அதுக்காக தேர்வு எழுதி அப்படி வேலைக்கு போனவர் தான் எங்க அண்ணா அமல்ராஜ் ஆனா பிரவீன்ராஜ் எப்படி வேலைக்கு வந்தாரு தெரியுமா நான் ஏன் இதை சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது அவர் இன்னைக்கு துப்பாக்கியை பயன்படுத்தினார் ஒரு வழக்கு போட்டிருக்காங்களா கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்களா திருநாத் சவன் பிரவீன் ராஜேஷ் ஒரு கேள்வி கேட்கிற பிரவீன் ராஜேஷ் நீங்க எப்படி இந்த வேலைக்கு வந்தீங்க நீங்க உழைச்சு நீங்க படிச்சு நீங்க தேர்வு எழுதி நீங்க பயிற்சி எடுத்து அப்படியே வந்தீங்க ஒரு பண்ணாங்கட்டி கிடையாது உங்க அப்பா ஒரு குண்டு வெடிப்புல இறந்துட்டாரு அதுக்காக பிச்சை போட்ட வேலை தான் இந்த காவல்துறை வேலை இதை சொல்றதுக்கு உங்களுக்கு சங்கடமா இருக்கலாம்

நாம் தமிழ கட்சியோட தலைமையில உடனே பெளரா ரண்ணன் சீமான் மேல அவருக்கு இருந்து அழுத்தம் அங்க இருக்க எங்க அண்ணா அமுல்ராஜ் மேல காட்டிட்டாரு அதுதான் உண்மை அவர் உண்மையான ஆய்வாளரு சரியான ஆய்வாளரு சட்டத்துக்கு உட்பட்ட ஆய்வாளர் இருந்தா அவர் கேட்டுருக்கலாம் அப்படி சம்மனை கிழிக்கிறதுல சட்டத்துல எதாவது சிக்கல் இருக்குதா சரி கிழிச்சதே தப்பு அப்படின்னா கூட உங்க மேல வழக்கு பதிவு பண்றோம் அப்படின்னு கைது பண்ணிட்டு போயிடலாமே அப்படியான ஒரு பேச்சு வார்த்தையை நடக்கா அந்த காணொலி பாருங்க கதவ திறந்த உடனே தள்ளுற வளர் நடக்கும்

ஒரு முன்னாள் ராணுவ வீரருக்கே கொடுக்க கூடானா வேற எவனுக்காது இங்க கொடுக்க சட்டத்துல இடம் இருக்கா யோசி பாருங்க இருபத்தஞ்சு வருஷமா இல்லை பாதுகாப்படையில் போய் நின்னு அவங்க வீட்டால் நம்ம இதெல்லாம் சும்மா பேசிட்டு போயிடலாம் அவங்க வீட்டில் உள்ள மனைவி பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க அவங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வர தட்டியும் அவங்க ஒவ்வொரு நாளும் தொலைபேசி அடிக்கும்போது போது எடுக்கலன்னு வச்சுக்கோங்க அடுத்து அவங்க திருப்பி தொலைபேசி அடிக்கிற வரைக்கும் என்னாச்சோ ஏதாச்சோ என்னாச்சோ ஏதாச்சோ அங்க டவர் கிடைக்கலாம் கிடைக்காம இருக்கலாம் அங்க பணி அதிகமா இருக்கலாம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கலாம் அவங்க போன இடத்துல போன கிட்ட தொடர்பு இல்லாம போயிருக்கலாம் எல்லாத்தையும் கிடந்து அவங்க திருப்பி லைனுக்கு வர தட்டியும் உயிரோடு இருக்காங்களா இல்லையா உயிரோடு இருக்காங்களா இல்லையா அவ்வளவுதான் நிலைமை இங்க காவல்துறையில வேலை பாக்குறவங்களுக்கு அப்படியான சிக்கல் இருக்குதா தன்னுந்தர உயிரை கையில பிடிச்சிட்டா போலீஸ் வேலை பார்த்துட்டு இருக்கு குறைஞ்சபட்ச காவல்துறைக்கு கொஞ்சம் கண்ணியம் புத்தக சட்டத்தை படிச்சு தானே வந்திருப்பீங்க குறைஞ்சபட்ச கண்ணியத்தோட என்ன அமுல் ராஜ் ஓடி போயிட்டாரா இல்ல நீ கதவை தட்டி ஒரு மணி நேரமா தட்டிட்டு வந்து அமுல்ராஜ் தொடக்க மாட்டேன்ட்டாரா முத எந்த தலைவன் வீட்டிலயாவது நீ இப்படி கதவை திறந்து தள்ளிட்டு போக முடியுமா சொல்லுங்க பாப்போம் இல்ல அமல்ராஜ் அவர்கள் இல்ல காவல்துறை வந்துருச்சு என்ன பிரைவேட் ராஜ் சொல்றாரு வாங்க வாங்க எல்லாரும் வாங்கினாங்க யாராவது கூப்பிட்டாரா ஒண்ணுமே என்னன்னு கேக்குறாரு முறைப்படி சீமான பாக்கணும் உங்க மனைவியை பாக்கணும் உங்க வீட்டுல இருக்க யாராவது பாக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தா அவர் போய் கேட்டு வந்திருக்க எங்க ஒரு தனியார் நிறுவனத்துல போனா கூட செக்யூரிட்டி ஓட்டை திறந்த பாப்பா எவனு இப்படி கேட்ட திறந்து பாக்க மாட்டான் நான் சொல்றது சரிதான செக்யூரிட்டி ஓட்டை திறந்து அந்த ஓட்டை வழியாத போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் பேசிருக்கணும் அவ உள்ள போய் நான் கேட்டு வரேன் கம்பெனில கேட்டு வரேன் மேனேஜர் கேட்டு வரேன் போவான் பாசத்தை கேட்டு வரணும் அங்க போய் இன்ஃபார்ம் பண்ணுவா அந்த ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு உள்ள அனுப்புவா அப்படிதானே கேட்பா ஆனா எங்க அண்ணன் சரி காவல்துறை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு திறந்து என்னன்னா அப்படி என்னன்னு கேக்குறாரு இதை விட கண்ணியத்தோட யார் நடந்துப்பா அப்படி நீங்க சிந்திச்சு பாருங்க நேர்மையோடும் நாணயத்தோடும் கண்ணியத்தோடு நடந்து கொண்ட ஒரு முன்னாள் ராணுவ வீரர் கொஞ்சம் கூட கன்னியம் இல்லாம கொஞ்சம் கூட பொறுப்பற்ற முறையில் ஒரு அற காவல்துறை அதிகாரி எப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு இருக்கோ அப்படி அளவுக்கு நடந்து அவர் மேல இன்னைக்கு சிறையில் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள உள்ள இருக்கிறாரு மூணு பிரிவுல வழக்கு

துப்பாக்கி வச்சு சுட முயற்சி பண்ணிட்டாரு நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க ஒரு முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு இந்த மரியாதை இந்த நிலைமைனா நம்மள மாதிரி சாதாரண குடிமகளுக்கு குடிமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் இந்த நாட்டுல அப்படிங்கறத இதுல சிந்திச்சு பார்க்கணும் அதனால நான் முதலே சொன்னேன் வேடிக்கை பாக்குற பொதுமக்களுக்கு தான் சொன்னேன் இந்த இடத்துல நாம எல்லாம் சேர்ந்து போராடி இருக்கணும் வேறு ராணுவத்துக்காரனுக்கே இப்படி மரியாதை குடுத்து இப்படி இருந்த படிக்க அழகு போட்டாங்க நாளைக்கு நம்ம எல்லாம் போனா எம்பாத்திரம் இதே காவல் நிலையங்களை ப மனு கொடுத்த போன புகார் கொடுத்த போன பெண் கற்பழிக்கப்பட்ட வரலாறு இல்லையா இதே காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக வைக்கப்பட்ட கதவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்ட வரலாறு இல்லையா அதன் மீது இந்த அரசாங்கம் முழுமையாக உடனடியாக நடவடிக்கை எடுத்துச்சா விசாரிச்சு யோசிச்சு பாருங்க என்ன சிக்கல் இங்க எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது அந்த வாழ்க்கையை நோக்கி ஓட வேண்டி இருக்குது யாருக்கோ என்னமோ நடக்குது நம்ம வேலையை பார்த்துட்டு போறதுக்கே சரியா இருக்கும் ஏன்னா நம்ம பிள்ளைகிட்ட படிக்க வைக்கணும்னு திறந்த தேவை இருக்குது அப்படியே ஒரு வேக ஓட்டத்திலே நம்மள வச்சிருக்கோம் பாருங்க அதனாலதான் யாருக்கு என்ன நடந்தாலும் நமக்கு என்ன கர பிரச்சனை இல்லை ஒவ்வொரு நாளும் பொதுமக்களுக்கு எதிரா தமிழ் மா தமிழ்நாடுல இந்தியா முழுக்க எல்லா மாநிலமே அநி அநீதி நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே வருது சாதாரண சிவில் இன்சுங்கிறது அநீதி நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே வருது அதை யாரு தட்டி கேட்டது அப்படிங்குற சிக்கல் பரவாயில்ல திருவண்ணாமலை மாவட்டம் இந்த முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கம் இதுக்கு முதல்ல ஆச்சாரம் போட்டிருக்கு உண்மையிலே அதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த நேரத்துல நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இது தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற இல்ல இந்தியா இருக்கிற முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கம் இதை மிகப்பெரிய போராட்டமா மாத்தணும் ஏன்னா நீங்க மிகப்பெரிய சக்தி நல்ல படிச்சு கற்றுணந்து இந்த இந்த துறை எப்படிப்பட்ட துறை என்று உணர்ந்தவங்க காவல்துறை என்ன செய்யணும் தெரிஞ்சவங்க நீங்க மிகப்பெரிய அளவுல முன்னெடுத்து எங்க மக்கள் உண்மையிலே தான் இப்படி இருக்கிறாங்க இந்த மக்கள் பொதுவா அந்த சிந்தனையோட இருந்திருந்தா உங்களுக்கு முன்னாடி நாங்க போராடி இருப்போம் அப்படின்னு வாய்ப்பு எங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு நீங்க இதை வீரியமா எடுக்கணும் கட்டாயம் இந்த அரசு இவங்க வச்ச கோரிக்கை தான் இந்த அரசாங்கம் அண்ணன் அமுல்ராஜ் அவர்கள் மீது போடப்பட்ட அத்தரை வழக்கு எடுத்துட்டு அவர் விடுதலை செய்யணும் அதே மேல அமல்ராஜ் அவர்கள் மீது திமிரு பிடிச்சு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம பொறுப்புணர்வு இல்லாம கண்ணியும் இல்லாம சட்டத்துக்கு புறம்பா அவரை அடிச்சு தாக்கி

நாம ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கோ முடியும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு அதை உண்மையிலே பெருசு படுத்தணும் இன்னும் விரிவுபடுத்தணும் அதை இன்னும் சுருக்கிக்கிட்டே வராங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தகவல் கொடுக்கறதுல சுருக்கிட்டே வரா அப்படி வந்துருச்சா என்ன தெரியுமா எங்கே நடந்த தவிர யார் வேணாலும் தட்டி கேட்கலாம் இப்ப அது இல்லாம அந்த தகவல் உரிமை சட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தணும் அதுக்குள்ள வாய்ப்பை சிறப்பா வழங்கணும் அப்படிங்கறதும் இந்த கூட்டத்தோட கோரிக்கை தான் அதையும் அரசாங்கத்தில் சொல்றோம் அரசு உண்மையிலே செவி மடுக்கணும் இந்த முன்னால் பாதுகாப்படை வீரர்கள் மீது முப்படை பாதுகாப்பு மீது அவங்களுக்கு அக்கறை இருந்தா உண்மையிலேயே இந்த அரசாங்கம் எப்ப இங்க காயப்பட்டுக்கணும் தெரியுமா நாட்டுக்காக விடுதலைக்காக நாட்டினோட பாதுகாப்பில் இல்ல பாதுகாப்படையில் இருந்த வீரர்கள் ஊர் ஊருக்கு வந்து செக்யூரிட்டி வேலை பார்க்கும் போது நாடு இந்த நாடு இந்த நாட்டு மக்களும் வெக்கப்பட்டிருக்கணும் வெக்கப்பட்டு இந்த அரசாங்கமே அவர்களுக்கான ஒரு சரியான பணியை ஒதுக்கி விருப்பப்பட்ட முன்னாள் வீரர்கள் இந்த ராணுவத்துல ஓய்வு பெற்ற வீரர்கள் முப்படை வீரர்கள் எல்லாம் இந்த பணியில வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தா அவங்க செக்யூரிட்டி விலைக்கு காவலாளர் விலைக்கு போலாமா